Happy new year, happy new year அப்பா. சாமத்துல என்ன வெடி வெடிச்சிட்டு கிடக்கானு அப்பா இவனு அநியாயத்துல. உறக்கமா உறங்க முடியும். பட்டாசு வெடிக்கலைன்னா அவளுக்கு நியூ இயர் கொண்டாட முடியாது. என்ன வெடி வெடிக்கானோ, வயசான கழடு கட்டையெல்லாம் கிடக்குன்னே ஞாபகம் இல்லை போல இருக்கு. கடந்து உறங்கிட்டு கிடக்காத மனுஷன். காய்க்கிற கறி எடுத்துட்டு வாவோன்னு பைசாவை கொடுத்தோம்னா இவர் நக்கிக்கிட்டுலாம் வருவாரு. சவனுக்கு வெளியே போகாம வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கடந்துட்டாருன்னா கொள்ளலாம். எவனாவது கையை காலை பிடிச்சி வச்சு கூட்டிட்டு போயிருவானே. அது இளவு வேற பயமா இருக்குது. இன்னைக்காவது இந்த கடைகளை மூடி வச்சு தொலைஞ்சா நல்லா இருக்கும்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இளவுல என்ன செய்யணும் தெரியல. கடவுளே, அவர் உறங்கினது உறங்கிக்கிட்டே இருக்கட்டும் விடிய விடிய. என்ன வந்துட்டோம்ல சொக்கலிங்க, என்ன சிரிச்சுக்கிட்டே வாரா நியூ இயருக்கு? எனக்கு சொக்கலிங்க, இங்க வாங்கி ஒரு காய்ச்சல கறி எடுத்துட்டு வாழ. இந்த தாத்தாட்ட கொடுத்து விடலான்னு பார்த்தேன். சவா அவர்கிட்ட கொடுத்து விட்டேன்னு வை, இல்லாம ஆக்கி தொலைஞ்சிருவாரு. உங்க காய்ச்சல போல கறி எடுத்துட்டு வருவி அந்த முக்கிலவே.
கால் கிலோ கறியா? எத்தனை பைசா தாங்க ஆச்சு? கால் கிலோ ஆட்டுக்கறி 2200 ரூபா ஆச்சு.
ஏல, ஊத்திட்டு வந்துருக்கியா? பாலக தள்ளி. சவா அவர் ஊத்திட்டு வருவான்னு சொல்லி அவ உனட்டு வாங்க சொன்னேன். காலையில வா இளவுல. இது என்னத்துக்குள்ள இப்படி கடந்துக்கிட்டு மோரைய பார்த்தா தெரியல. வாயை பொளந்த உடனே கப்பு தான் தள்ளி வளர்ந்துட்டு.
இல்லை, தான் போட்டு கால் கிலோ பைசா தாங்க ஆச்சு.
அட சவத்தை தெரியாம கூப்பிட்டு தள்ளி போல.
வேண்டாம், போங்க. எனக்கு என்ன அர்த்தம்?
பைத்தியார பயலுல வச்சுக்கிட்டு இதை இளவுல என்ன இளவு தான் இருக்கும்னு தெரிஞ்சு தொலையலப்பா. ஊத்திக்கிட்டு சி, இது என்ன குழப்பம் பண்ணாங்கிட்டு காலையிலே இப்படி சிரியான்னு. எம்மா, இன்னைக்கு வெளியெல்லாம் போய்க்கூட முடியாதப்பா. அடிச்சு கிடிச்சு போட்டுவானோ நம்மள.
வண்டி இப்பதான் வண்டி மாதிரி இருக்குது. காலையில எந்திரிச்சு குளிச்சு எடுத்து வண்டியையும் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு எல்லாம் பண்ணியாச்சு. புதுசா சுடிதார் வேற போட்டிருக்கேன். நியூ இயர் அதுமா இன்னைக்கு பார்த்து என்ன ஆச்சரியப்பட போறாரு ராசமலை. ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருவே. இது அழகாட்டு துணியெல்லாம் மாத்தி, இது மண்டையில நல்ல கொண்டையெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஐயோ, எப்படி உள்ள போறதுக்கு? ஐயோ, திடீர்னு முழிச்சு சாக்காயிருவாரோ? சாக்கில் நியூ இயர் அதுமா என்ன வலிகிளி வந்துடக்கூடாது. பைக்கை பார்த்தோன்னு எப்படியும் சர்ப்ரைஸ் ஆவாரு. பைக்கை விட இன்னைக்கு நம்ம தான் அவருக்கு சர்ப்ரைஸே.
Happy new year by. இது ஏம்மா வண்டி இப்படி வச்சிருக்க? பலூன்லாம் கட்டி கலர் ரிப்பன்லாம் கோத்து வச்சிருக்க. எம்மா, எம்மா, ஐயா, இது என்னதும்மா? எப்ப சுடிதார் சுடிதார் போட்டிருக்க?
ஏட்டி, யாமடி ஏட்டி, நல்லா இருக்குவா. அம்மா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்ச சுடிதாருடி. இவ அப்ப ரொம்ப பெருசா தளக்கு தளக்குன்னு இருந்து வந்துட்டு போடாம இருந்தேன். இப்ப தானே பெருத்துட்டோம்ல, புதுசு. எப்படி இருக்குது? இடி, உங்க அப்பா எந்திரிச்சிட்டாரா?
சீ, எம்மா.
இது ஏம்மா? போம்மா, போய் சேலையை கட்டுமா. வித்தியாசமா இருக்க. இது என்னது கொண்ட? ஏம்மா, டை அடிச்சிருக்கியோ? எப்ப இன்னைக்கு அப்பா நியூ இயர் அதுமா பார்த்து என்னத்தையும் ஆயிரம் அம்மா போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு தலையை வேற மாதிரி கெட்டு.
ஏடி, நல்ல நல்லதுமா வாயில எதுவும் வாங்கிட்டு போயிடாத. காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு கொண்டே கிட்டி இருக்கேன். என்னது, கொரியன் ஸ்டைல்னு கெட்டிருக்க மாட்டி. ஊட்டி பார்த்து இவ்வளவு நேரம் இருந்து கெட்டு கெட்டுன்னு கெட்டிக்கிட்டு அவர் வண்டியை சரி பண்ணிட்டு இருக்கேன். மாத்தணுமா? ஏன் இப்ப டை அடிச்ச என்ன? செம்பட்டை தானே இருந்தது. நீ ஏன் மட்டும் இப்ப எந்திரிச்சு வந்து உங்க அப்பாவை கூப்பிட்டு போட்டி எங்க உள்ள.
சீ, கொரியன் ஸ்டைலா? எப்ப முன்னாடி கொஞ்சம் முடிய விட்டா கொரியன் ஸ்டைலா? சரி, அது கிடக்கட்டு. இது ஏமா அப்பா வண்டி எப்படி சோக்கர் வண்டி மாதிரி ஆக்கி வச்சிருக்க? நீ இன்னைக்கு எதுனாலும் அப்பாட்ட அடி வாங்க தான் போற.
ஏடி, நீ போட்டி முத உள்ள. உங்க அப்பா இங்க எந்திரிச்சிட்டாரே எப்படி? நீ முத உள்ள போட்டி. உங்க மோரை இப்ப இவ்வளவு நேரம் இருந்து ஒட்டு ஒட்டுன்னு பசையும் செலோ டேப்பையும் போட்டு ஒட்டி இருக்கேன். மோரம் நல்லா இல்ல சோக்கர் வண்டின்னு. இங்க பாரு, உழைப்ப இது பண்ணாத, போமத உள்ள.
எனக்கு என்ன சொல்லியாச்சு, நீ மாத்தலைன்னா வந்து அறுப்பு வாங்கு.
நல்லா தானே ஒட்டி இருக்கும். அங்க இங்கன்னு டேப்பு தெரியாம ஒட்டி ஒட்டி வச்சு கலர் கலரா வச்சிருந்தா சோக்கர் வண்டி. சோக்கர் வண்டி. அவங்க ஆச்சி கேட்டு சோக்கர் வண்டி தானே எடுத்து கொடுத்தா. எங்க அப்பா எடுத்து கொடுத்த வண்டியை சோக்கர் வண்டின்னு சொல்லிட்டு போறது பாரு. போராட்ட அவ எந்திரிச்சிட்டாரா எப்படி? ஆசை ஆசையா புது துணியெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப இதுல திரிஞ்சிட்டு கிடந்தேன். சத்த காலங்காத்தாலே எந்திரிச்சு வந்து நின்னுக்கிட்டு என் மனசுல இருக்க மனநிலை மொத்தத்தையும் இல்லாம ஆக்கிட்டு போறது பேரு. சவத்தை இவ்வளவு கூட கடந்து மஞ்சாடி வாழ்க வாழ்க்கைக்கு இல்லாம போயிடல. ஐயோ, நல்ல நாள் அதுவுமா என்னென்ன வார்த்தையெல்லாம் வாயில வாங்க வேண்டியதா இருக்கு. மண்ணள்ளி தட்டு, மண்ணள்ளி தட்டு. சி, இது உள்ள போவோம்.
போன்னு போட்டா எடுக்கவே மாட்டுக்க அந்த அப்பு. பாரின் போனே தான் போனான். 10 நேரத்துக்கு போன் பண்ணா ஒரு நேரத்துக்கு பதில் சொல்லுதான். எதுக்கு பாரின்னு போகணும்? ஒன்றுமே தெரியலை, எங்கே போயிருக்கான்னு கூட தெரியலை. இந்த பாரின்லெல்லாம் நியூ இயர் கொண்டாடுவது நல்லா இருக்கும். அதை வீடியோ காலில் பார்க்கலான்னு பார்த்தா போனே எடுக்க மாட்டுக்கான். பாரினுக்கு தான் பேருக்கார, வேற எங்கேயோ ஊர் சுற்றிட்டு கிடக்காரான்னு தெரியல. என்ன அது நீ போன் பண்ணி 2ல 4 கேட்கல, வள்ளியில தள்ளி வளக்கிட்ட மஞ்சு குஞ்சோலாம் எங்கே போனா? இதோட மேய்ச்சி எப்பா சிறையா இருக்கப்பா. மூணு அணத்தை ஒரே நேரத்தில் குளிப்பாட்டி துணியை உடுத்து சீவன் செத்து போயிடும். நீ தள்ளி வேலை. இங்கே பாரு என் மவனே, ஆச்சி வீட்டுக்கு அம்மா கொண்டு போய் விடுவேன். ஆச்சி காலில் உளுந்து திருநாறு பூசிட்டு கை நீட்ட பைசா கேட்கணுன்னு ஆச்சி எவ்வளோ தருவா, அம்மாட்ட கொண்டு வந்து தந்துடணும் சரியாம்மா? அதான் அம்மா காலையிலேயே பிள்ளைக்கு துணியெல்லாம் உடுத்து விட்டுருக்கேன், புரிஞ்சுவா?
ஏன் வேணும் வச்சுக்கிட்டு உங்க ஆச்சி கிட்ட வச்சு தரக்கூடாது. வெளியில வந்து அம்மை கையில தரணும். உங்க ஆச்சி கிட்ட வச்சு நீ தந்தன்னு வை, அறுத்து கிழிச்சு போட்டே இருப்பாவ. புரிஞ்சுவா? உங்க அப்பா போன் பண்ணிட்டு சிபேல பைசா போட்டு விட சொல்லணும். சிபே சிபே பணம் சம்பளமும் கிடைக்க மாட்டேங்குது. போய் ஒரு மாசம் ஆகவும் மாட்டேங்குது. பூனை ஊந்தால ஊந்து ஊந்து போவோப்பா. சீ, பாரின் போனாலே மாசம் ஆக மாட்டேங்குது. நானும் கையில என்னத்தையும் 10 பைசா அனுப்புவார்னு பார்த்தா நாளை நாக்கு வக்கத்து போய் கிடக்கண. புரிஞ்சுவா? இந்த சஞ்சு மஞ்சு எங்க போனாங்க? குஞ்சு அவ்வளோ பேருக்கு சஞ்சு மஞ்சு அஞ்சு குஞ்சுன்னு பேரை வச்சுக்கிட்டு வாயிலையும் நுழைய மாட்டேங்குது. அஞ்சுவும் மஞ்சுவும் எங்கே போனா? ஆச்சி தூக்கிட்டு போனாவள? இந்த கிழவி பிள்ளையை எடுத்துட்டு போனா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோன்னு தோணுவா. ரெண்டு பிள்ளையும் ரெண்டு இடுப்புல வச்சுட்டு கொண்டுட்டு மட்டும் ஓடி இருக்குது. நம்ம இங்கே இருந்து நாலு முக்கில் இருந்து தேடிக்கிட்டு கிடக்குது. போமால ஆச்சி வீட்டில் கொண்டு விடுவேன். மவனை பெரிய பைசாவில் அம்மிட்ட கொண்டு ஒளிச்சு வச்சு தரணும். அப்பந்தான் நாளைக்கு சோளை வாங்கி அவிச்சு தருவேன். புரிஞ்சுவா?
எந்திக்கல போல இருக்க அந்த மனுஷன். சோப்பால உட்காருவோமா முதல்ல? வேண்டாம், சோப்பால உட்காரண்டா. வேற பேசாம ஒண்ணும் தெரியாத மாதிரி சோப்பா கடியில படுத்து கிடப்போமா? திடீர்னு பார்க்கும்போது சிரிச்சிரு வரு. எம்மா எம்மா வேண்டாம்மா, உட்காரவே கலையில. இது எங்க போட்டு சோப்பாக்கு அடியில போய் மூச்சு முட்டிச்சு கிடக்கிறதுக்கு? வேண்டாம், பேசாம சோப்பாக்கு மேலேயே உட்காந்துக்கிடுவோம். எப்படி இப்ப வருவாரு? ஐயோ, இது எனக்கு வேற சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னாலே கையெல்லாம் உதறுவேன். ஏ அம்மா, எம்மா, இவர் எப்ப வருவாரு? உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, வயசாயிட்டு போல. ஐயோ, ஆளை வேற காணும். என்ன பார்த்து முதல்ல சர்ப்ரைஸ் ஆவாரு, அப்புறம் வண்டியை பார்த்து ரெண்டாவது சர்ப்ரைஸ் ஆவாரு. சீக்கிரம் ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போடணும். எல்லாரும் பாப்பாளுவா, என்ன பத்திரலேக்கா சுடிதார் போட்டிருக்காங்க சுடிதார் போட்டிருக்கான்னு ஒரே கமெண்ட்ஸா வரும். ஐயோ, இந்த ஆச்சி வேற என்ன பண்ணுவான்னு தெரியல. மத்த நேரம்லாம் காலையில விடிய முன்னாடி வருவாவ, இன்னைக்கு ஆளையே காணும். நம்மளா போன பண்ணி சொன்னா நல்லா இருக்காது, அதையெல்லாம் பார்த்தாதான் நல்லா இருக்கும். நல்லா தான் இருக்கு. பேசாம இனி சுடிதார்லயே இறங்கிட வேண்டியதுதான். சோ எம்மா, அப்ப பாத்ரூம்ல இருந்துட்டு வர்றது இது ஏன்? இது ஏன்? ஐயோ எம்மா, நீ என்னம்மா சுடிதார் போட்டுட்டு உட்கார்ந்திருக்க? யாமடி, பழைய சுடிதார் டி, புதுசு போல அப்படியே இருந்தது, இப்பதான் கரெக்டா இருக்குது. நல்லா இல்லையா? உங்க அப்பா எந்திரிச்சிட்டாரே எப்படி?
எம்மா, சுடிதார் போடுக வயசம்மா இது. நல்லாதான் இருக்கு, ஆனா பழைய மாடல் சுடிதார்.
ஏம்மா இதெல்லாம் போடுறது? சேரி தான் நல்லா இருக்கும் உனக்கு.
என்ன இது? அவ வந்து இப்படிதான் சொல்லுதா, நீ இப்படிதான் சொல்லுதா. இது உங்களுக்காண்டி ஒண்ணு நான் போட்டுக்கிட்டு நடிக்கல. உங்க அப்பா வெங்க இன்னைக்கு 1ஆம் தேதி அவரு சர்ப்ரைஸ் பண்ணதுக்காண்டி பிறகு பொத்திக்கிட்டு போங்கிட்டு ரெண்டு பேரும் எங்கிட்டு போனார் அவரு? எந்திரிச்சிட்டாரா? எப்படி இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் ஓவர் தான். ஏம்மா அப்பா எந்திரிச்சாச்சு. பாத்ரூம்ல போய் எவ்வளவு நேரம் நிக்க தெரியுமா? எனக்கு நேரம் ஆகுதுமா. கூப்பிட கூப்பிட வரவே மாட்டேங்குது. கொஞ்சம் சத்தம் கொடுத்து வெளியே வர சொல்லுமா. நான் எங்க போட்டு சத்தம் கொடுத்தேன்? இப்போ சரி நீ போ, உங்க அப்பா வரட்டு. ஏட்டி வெளியே போய் பாரு, உங்க அப்பா பைக்கை நான் மாடலா மாத்தி வச்சிருக்கேன். எல்லாமே நியூ இயர் கண்டி. ஐயே பைக்கை என்ன செஞ்சு வச்சிருக்க? சரிதான் எம்மா, 1ஆம் தேதி அதே மாதிரி ரெண்டு பேரும் தயவு செஞ்சு சண்டை போட்டாதியோ. எனக்கு பாத்ரூம் போன அப்பா வேணும் காணும் எனக்கு. ஐயோ ஏடி பைக்கை பாருடி. இருமா நான் பாத்ரூம் போயிட்டு வந்து பாக்கேன். அட கக்கூசுக்கு பிறந்தவள நான் எவ்வளவு காலங்காத்தாலே எந்திரிச்சிருந்து என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கேன். கொஞ்சமாவது இதுவா இது பண்ணுதுவாளா? இது என்னது எங்க பண்ணுதாளுவா? ஒரு வாய்க்கு கொள்ள மாட்டாளுவா. போங்கிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டியாப்பா. எவ்வளவு நேரம் உள்ள போயிருக்கு, தள்ளி போய் நேரம் ஆகுது.
இன்னைக்கு முழுக்க பத்திரகாளிட்டு சிரிச்சுட்டே இருக்கணும். கடவுளே, 1ஆம் தேதி சிரிச்சுட்டே இருந்தா வருஷம் முழுக்க சிரிச்சுட்டே இருக்கலாம். தயவு செஞ்சு என் வாயை மட்டும் அடக்கி வச்சுக்கோ. அதே மாதிரி அவ வாயையும் அடக்கி வச்சுக்கோ. இன்னைக்கு முழுக்க நான் சண்டையே போடக்கூடாது. பத்திராளி eddy happy new year இது என்ன கோலம்?
எங்க ஹாப்பி நியூ இயர் சுடிதார் போட்டிருக்கமுங்க. உங்களை சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு எப்படி இருக்குது?
ஐயே ஐயோ வேண்டாம், நல்லா இல்லைன்னு சொன்னா காலையிலேயே ஆரம்பிச்சிருவா. சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிருவோம். நல்லா இருக்கு விட்டி. இது எப்ப எடுத்தந்தேனா? பழைய மாடல் இது மாதிரி இருக்குது. நீ எப்ப எடுத்த?
நல்லா இருக்கு. ஏங்க இந்த சீமையை வித்தவளுவா ரெண்டு பேரும் நல்லா இல்ல நல்லா நக்கல் அடிச்சு போறாளுவங்க. நீர் மட்டும் தாங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. தேங்க்ஸுங்க. உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், அதுவும் நியூ இயர் சர்ப்ரைஸ் தான். ஏங்க நீர் இது வெளியே போய் பைக் எடுத்துட்டு, எங்க அப்பா உங்களுக்கு பைக் இருந்தார்ல, அந்த பைக்கை எடுத்துட்டு போய்.
எடி உங்க அப்பா பைக்கு ஓ நான் தெரியாது, சும்மா கோவப்படுற. பத்திராளி எப்ப பாரு உங்க அப்பா பைக்கு வந்தாரு, உங்க அப்பா பைக்கு வந்தாருன்னு சொல்லிட்டே இருக்காது டி. எனக்கு அது ஒரு மாதிரிலாம் இருக்குது. உங்க வீட்டுல இருந்து நான் வாங்கின மாதிரிலாம் இருக்குது.
எங்க வீட்டுல இருந்து தானே வாங்கினேரு, பின்ன நீரா பைசா போட்டு வாங்கினேரு. எங்க வீட்டுல இருந்து வாங்கினா எங்க வீட்டுல இருந்து வாங்கி அந்த பைக்குன்னு சொல்ல முடியும். பின்ன நீர் வாங்கின பைக் அப்படின்னு சொல்ல முடியும்?
ஷோ சண்டை போடக்கூடாதுன்னு பார்த்தா காலையிலேயே மண்டை வெடிக்க வைக்கா. இல்லட்டி இல்லை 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 அப்படிதான். சரி காலையிலே வச்சு குளிச்சுட்டு எடுத்துட்டு சாப்பாடு வச்சுட்டியா?
ஏங்க நான் தலைமுடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொரிஸ் கொரியன் ஸ்டைலுங்க. காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு கெட்டிருக்கவங்க டை எல்லாம் அடிச்சுக்கிட்டு நல்லா இருக்குப்பா. சாப்பாடு வைக்கல, நீர் பைக்ல போய் ஆட்டுக்கறி எடுத்துட்டு வரும். ஒரு அரை கிலோ போல, அரை கிலோ காணாதுதான், ஒரு 1 கிலோ போல ஆட்டுக்கறி எடுத்துட்டு வரும். நீர் வந்த உடனே உங்களுக்கு நான் எல்லாம் வச்சு தரேன்.
ஆட்டுக்கறியா? சொத்தெல்லாம் போய் விற்கணும் கடையில். சரி சரி சரி, நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வெட்டி வச்சுட்டு இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்ன இவர் ஒண்ணுமே சொல்லாம போறாரு? ஏனுங்க?
ஏ யாமட்டி, நான் வாங்க போறேன்னு தானே சொல்லுதே, வாங்கிட்டு வரேன்.
ஏங்க காலையில இருந்து தலையை கட்டியிருக்கேன்னு சொன்னா எப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறீ. இப்ப யாரெல்லாம் சொல்லுது, நீர் கண்டுக்காம போறீரு.
தெரியாம இன்னைக்கு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அவ கூட சண்டை போடக்கூடாதுன்னு டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கா என்னைப்பா.
உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நான் புதுசா துணியெல்லாம் உடுத்து தலையெல்லாம் கட்டியிருக்கேன், நீர் கண்டுக்கிடவே மாட்டேங்கிறீ. ஒன்னாந்தேதி அதுவும் குடும்பத்தோட சேர்ந்து என்ன இது பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கேலா?
<laughs> ஏட்டி அழகா இருக்கு விட்டி, நான் சொன்ன முன்னாடி வந்த உடனே புது ட்ரெஸ் நல்லா இருக்கு, தலைமுடி நல்லா இருக்குன்னு நீ யாமட்டி?
நீர் ட்ரெஸ் மட்டும் தான் சொன்னீர், நான் நல்லா கேட்டுட்டு தான் இருந்தேன், நீர் தலையை சொல்லவே இல்லை.
சவம் ஓடி கடந்துக்கிட்டு நல்லா இருக்கு விட்டி, ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு, ட்ரெஸ்ஸுக்கு நெகராட்டு அந்த தலைமுடியும் அழகு போல கிட்டியிருக்க. போய் ஆட்டுக்கறி எடுத்துட்டு வாரேன்னா நீ போய் பல்லாரியெல்லாம் வெட்டு.
<laughs> சரிங்க.
அம்மா பெரிய தலைவலிப்பா. இது யார் இந்த கோமாளி பைக்கை வீட்டில் கொண்டு வச்சிருக்கா? எவன் வீட்டு பைக்கு? உனக்கு ஒரு வேலை சொல்லியே கிடையாது. அவனோட வீட்டு தவிர அடுத்த வீட்டு 1ஆம் தேதி எதுவுமே தெருவில் சண்டை போடக்கூடாதுன்னு பார்த்தா கோமாளியை கொண்டு காலையிலே நட்ட நடுவில் நம்ம வீட்டு நடையில வச்சிருக்குதோ. என்னத்துக்கா இது? இது ஏன் பைக்கா? இது யார் இப்படி ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சிருக்கா? ரிப்பனையும் பலூனையும் கட்டிக்கிட்டு.
வண்டியை பார்த்துருப்பாரோ? இப்ப என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
சின்ன பிள்ளைகளும் வீட்டில் கிடையாது. யார் இப்படி வண்டி அசிங்கம் ஆக்கி வச்சிருக்கா? இந்த ஒட்டெல்லாம் கிழிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகுமே. ஏ பத்திராளி,
<laughs> எங்க பார்த்துட்டே பைக் எப்படி இருக்குது? சர்ப்ரைஸ் நேரா.
இது யாரு பத்திராளி இப்படி ஒட்டி வச்சு அசிங்கப்படுத்தி வச்சிருக்கா? ஏடி இதை கலத்துனா இலகில வரும் சவத்தை. இது எந்த பிள்ளைகள் ஒட்டி ஆக்கி வச்சிருக்குது?
என்னதுங்க சொல்லுதீரு? நான் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணதுக்காண்டி வச்சிருக்கேன். நீர் ஏன் எப்படி சொல்லுதீரு? காலையில எந்திரிச்சதுல இருந்து பலூன் எல்லாம் கட்டி ஒட்டி இருக்கேன்.
சப்ளைஸா மாறேன்னு இங்கே அறுத்து கிழிச்சு போட வண்டிக்கே ஒரு டொக்கலாச வண்டியை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு தெரிய. இதுல பலனுகள் எல்லாம் கெட்டி விட்டு நான் எங்கட போய் மோதிச்சாவதுக்கு?
என்னத்தனை இப்படி சொல்லுவீர்? நல்ல நல்லதுமா இங்க பாருவோம். நீர் இப்படி என்ன ஒன்னாம் தேதி அள வைக்கிறதுக்கா எந்திரிச்சாரு காலையில?
ஐயோ நானே உன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு எந்திரிச்ச முட்டி நீ பண்ணுங்க வேலையெல்லாம் எனக்கு ஷோ என்னதான் செஞ்சு நான் பொறுமையா இருக்கனே எனக்கு தெரியல.
இந்த பைக்ல தான் பண்ணி போறேன், ஆட்டுக்கறி வாங்கிட்டு வாரேன்னு ரொம்ப தான் பண்ணுவாரு. உங்க மனசை எவ்வளவு உழப்பு உழைச்சிருக்கேன் காலையிலேயே, ஒரு இது கிடையாது. உங்க மரியாதைக்கு இந்த பைக்ல போவோம், இல்லைன்னா இந்த வீட்டு நடக்க வந்துடாதியும், இல்ல நான் கிளம்பி போறேன்.
கடவுளே, இவளை கெட்டிக்கிட்டு நான் என்னென்ன கொடுமை காண வேண்டியது இருக்குது. இந்த பைக்கில் போனால் ஊரே என்னை பார்த்து காரி துப்பிச்சிருக்குமே ஆண்டவரே.
ரொம்ப தான் நடிச்சிட்டு கிடக்காரு, பெரிய டயானா வீட்டு கோழி குஞ்சு போறாரு இல்ல. மரியாதைக்கு இந்த வண்டியில போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வாரோம், இல்லைன்னா என்கிட்ட பேசவே பேசாதியும்.
எனக்கு தெரிஞ்சு உன்கிட்ட பேசாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கேன். ஐயோ, இன்னைக்கு பார்த்து சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சேன், உயிரெல்லாம் வாங்குதா. நான் எப்படி போவேன்? ஐயோ, பத்திராளி கோவத்தை கிளப்பிக்கிட்டு இவ்வளவு போய் கெட்டிட்டு வந்தேன் பாருண்ணா.